பேதைமை.
பேதைமை என்பது ஒன்று யாது எனின் ஏதம் கொண்டு ஊதியம் போகவிடல்.
பேதைமை என்று சொல்லப்படுவது யாது என்றால், தனக்குக் கெடுதியானதைக் கைக்கொண்டு ஊதியமானதைக் கைவிடுதலாகும்.
பேதைமையுள் எல்லாம் பேதைமை காதன்மை கையல்ல தன்கண் செயல்.
ஒருவனுக்குப் பேதைமை, எல்லாவற்றிலும் மிக்க பேதைமை, தன் ஒழுக்கத்திற்குப் பொருந்தாததில் தன் விருப்பத்தை செலுத்துதலாகும்.
நாணாமை நாடாமை நாரின்மை யாது ஒன்றும் பேணாமை பேதை தொழில்.
தகாதவற்றிற்கு நாணாமலிருத்தல், தக்கவற்றை நாடாமலிருத்தல், அன்பு இல்லாமை, நன்மை ஒன்றையும் விரும்பாமை ஆகியவை பேதையின் தொழில்கள்.
ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையின் பேதையார் இல்.
நூல்களை ஓதியும் அவற்றின் பொருளை உணர்ந்தும் பிறர்க்கு எடுத்துச் சொல்லியும் தான் அவற்றின் நெறியில் அடங்கி ஒழுகாத பேதை போல் வேறு பேதையர் இல்லை.
ஒருமைச் செயல் ஆற்றும் பேதை எழுமையும் தான் புக்கு அழுந்தும் அலறு.
எழு பிறப்பிலும் தான் புகுந்து அழுந்துவதற்குரிய நரகத் துன்பத்தை பேதை தன் ஒரு பிறவியில் செய்து கொள்ள வல்லவனாவான்.
பொய்ப்படும் ஒன்றோ புனைபூணும் கை அறியா பேதை வினை மேற்கொளின்.
ஒழுக்க நெறி அறியாத பேதை ஒரு செயலை மேற்கொண்டால் அந்தச் செயல் முடிவு பெறாமல் பொய்ப்படும். அன்றியும் அவன் குற்றவாளியாகி தளை பூணுவான்.
ஏதிலார் ஆர தமர்பசிப்பர் பேதை பெரும் செல்வம் உற்ற கடை.
பேதை பெருஞ்செல்வம் அடைந்தபோது அவனோடு தொடர்பில்லாத அயலார் நிறைய நன்மை பெற அவனுடைய சுற்றத்தார் பசியால் வருந்துவர்.
மையல் ஒருவன் களித்தற்றால் பேதை தன் கையொன்று உடைமை பெறின்.
பேதை தன் கையில் ஒரு பொருள் பெற்றால் அவன் நிலைமை பித்து பிடித்த ஒருவன் கள் குடித்து மயங்கினாற் போலாகும்.
பெரிது இனிது பேதையார் கேண்மை பிரிவின் கண் பீழை தருவது ஒன்று இல்.
பேதையரிடம் இருந்து பிரிவு நேர்ந்தபோது அப்பிரிவு துன்பம் ஒன்றும் தருவதில்லை. ஆகையால் பேதையருடன் கொள்ளும் நட்பு மிக இனியதாகும்.
கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாத்து பேதை புகல்.
சான்றோரின் கூட்டத்தில் பேதை புகுதல் ஒருவன் தூய்மை இல்லாதவற்றை மிதித்து கழுவாத காலை படுக்கையில் வைத்தாற் போன்றது.